அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தியை படிக்கிறேன், கேட்பீராக. வக்ஃப் மசோதாவுக்கு எதிராக முஸ்லிம் அமைப்புகள் போராட்டம். வக்ஃப் திருத்தம் மசோதாவுக்கு எதிராக அகில இந்திய முஸ்லிம் தனிநபர் சட்ட வாரியம் தில்லியில் திங்கட்கிழமை ஒரு போராட்டத்தை தொடங்கியது. முஸ்லிம் அமைப்பினரின் இந்த போராட்டத்தில் பல எம்பிக்கள் கலந்து கொண்டனர். AIMIM தலைவர் அசதுத்தீன் ஓவைசி கூறுகையில், இந்த வக்ஃப் திருத்தம் மசோதாவுக்கு ஆதரவு தெரிவித்தால் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளான TDP, JDU மற்றும் LJP Ramvilas ஆகியோரை முஸ்லிம்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என்று எச்சரித்தார். கூட்டு நாடாளுமன்ற குழு JPC மாற்றங்களை உள்ளடங்கிய வக்ஃப் திருத்தம் மசோதாவில் முன்மொழியப்பட்ட திருத்தத்தை அங்கீகரிப்பதற்கு எதிராக இந்த போராட்டம் நடைபெற்றது. பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அமைச்சரவை முன்மொழியப்பட்ட வக்ஃப் திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் அளித்துள்ளது. மார்ச் 10ஆம் தேதி தொடங்கிய பட்ஜெட் கூட்டத்தொடரின் இரண்டாவது பாதியில் மசோதாவை நாடாளுமன்றத்தில் அறிமுகப்படுத்துவதற்கான வழியை இந்த ஒப்புதல் தெளிவுபடுத்துகிறது. இந்த நிலையில் வக்ஃப் மசோதாவை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் நடத்திய முஸ்லிம் அமைப்புகளுக்கு எதிராக திங்கட்கிழமை ஜந்தர் மந்தரில் ராஷ்டிரிய இந்து சங்கடன் போராட்டம் நடத்தியது. இந்த நடவடிக்கைகள் நிறுத்தப்படாவிட்டால் இந்தியா மற்றொரு பிரிவினையை எதிர்கொள்ளும் அபாயம் உள்ளது என்று ராஷ்டிரிய இந்து சங்கடனின் தேசிய தலைவர் அனில் சௌத்ரி கூறினார். இந்த மக்கள் மதத்தின் அடிப்படையில் இந்தியாவை பிரிக்க விரும்புகிறார்கள். நாங்கள் இதை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம் என்று அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்குமாறு அரசிடம் கோரிக்கை வைக்க நாங்கள் இங்கு வந்துள்ளோம் என்று சௌத்ரி கூறினார். மேலும் அவரது அமைப்பு நாட்டின் ஒவ்வொரு மாவட்டத்திலும் போராட்டம் நடத்தும் என்றும் கூறினார். வக்ஃப் வாரிய மசோதாவில் மேற்கொள்ளப்பட்டுள்ள திருத்தங்களை எதிர்க்கும் அதே வேளையில் இந்த குழுக்கள் நாரே தக்பீர் என்ற முழக்கத்தை எழுப்புகின்றன. அவர்கள் இங்கு ஷாஹீன் பாக் போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்க முயற்சிக்கிறார்கள். அவற்றை தடுப்பது மிகவும் அவசியம் என்று அனில் சௌத்ரி கூறினார். மற்றொரு போராட்டக்காரர், பல இடங்களில் இந்த குழுக்கள் எங்கள் நிலத்தை ஆக்கிரமித்துள்ளன. யாரும் அதை பற்றி எதுவும் செய்யவில்லை என்று கூறினார். Thank you for your listening.